வணக்கம் சிவாஜி முரசு நேயர்களே. மூன்று வருடங்கள் ஓடிய நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் படம் பைலட் பிரேம்நாத். நடிகர் திலகம் இலங்கையில் செய்த மிகப்பெரிய சாதனை. சிவாஜியை நேரில் கண்டதும் தவியாய் தவித்த சிங்கள ரசிகர்கள். இந்தியாவும் இலங்கையும் இணைந்து கூட்டு தயாரிப்பில் சிவாஜியை வைத்து ஒரு படம் எடுத்தது. படம் தமிழ் ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று சக்கை போடு போட்டு வரலாறு காணாத வெற்றியை பெற்றது. இது குறித்து அந்த படத்தின் இயக்குனர் ஏ சி திருலோகச்சந்தர் என்ன சொல்கிறார் என்று பார்க்கலாம். இலங்கையைச் சேர்ந்த ஒரு பிரபல தொழிலதிபருடன் சேர்ந்து முதன்முறையாக இந்திய இலங்கை கூட்டு தயாரிப்பாக ஒரு படம் தயாரிக்க விரும்புகிறோம். படம் முழுக்க இலங்கையில் எடுக்கப்பட வேண்டும். இது இந்திய இலங்கை நட்புக்கு ஒரு பாலமாக அமையும். முக்கியமான ஒரு படமாகவும் இருக்கப் போகின்றது. எனவே நீங்கள் தான் எங்கள் டைரக்டர். நீங்களே ஒரு நல்ல கதையை சரிபார்த்து தகுதியான தொழில்நுட்ப கலைஞர்களோடும் தமிழ்நாட்டு நட்சத்திரங்களோடும் படத்தை ஆரம்பியுங்கள். ஆனால் இலங்கையில் தான் படப்பிடிப்பு நடத்தப்பட வேண்டும் என்றார். நான் திகைத்து போய் யோசிக்க ஆரம்பித்தேன். படம் முடிந்து திரையிடப்பட்டதும் இது ஒரு இந்தியா இலங்கை கூட்டு தயாரிப்பு என்கிற விளம்பரத்தோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளிவந்த வெற்றி திரைப்படம் பைலட் பிரேம்நாத். தமிழ் சினிமாவின் அடுத்த தலைமுறை நடிகர்கள் வெகுவாக முன்னேறிக் கொண்டிருந்த அந்த காலத்தில் நடிகர் திலகம் நடித்து மெல்லிசை மன்னர் இசையில் ஏ சி திருலோகச்சந்தர் இயக்கி வெளிவந்து வெற்றி பெற்ற திரைப்படம் இது. தமிழில் முதன் முதலில் கதாநாயகன் ஒரு பைலட்டாக வந்தது இந்த படத்தில்தான். நடிகர் திலகத்துக்கு ஜோடியாக பிரபல இலங்கை நடிகை மாலினி பொன்சேகா. படத்தில் எடுத்து போடும்போது சிங்கள குயில் என்று அடைமொழியோடு பெயர். அவர் இலங்கையின் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பதவி வகித்திருக்கிறார். விஜயகுமார், ஜெயகணேஷ், ஜெயசித்ரா, ஸ்ரீதேவி, மனோரமா, தேங்காய் சீனிவாசன், மேஜர் சுந்தரராஜன், சத்யபிரியா என்று ஒரு பெரிய கூட்டத்தை இலங்கைக்கு கூட்டிக் கொண்டு போய் முழு படத்தையும் அங்கேயே எடுத்திருக்கிறார்கள். போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் மட்டும் சென்னையில். உள்ளரங்கு காட்சிகள் கூட கொழும்புவில் உள்ள விஜயா ஸ்டுடியோவில் படமாக்கப்பட்டிருக்கின்றன. கொழும்பு நகர வீதிகள், கதிர்காமம் முருகன் கோயில், பிரபலமான சுற்றுலா தலங்கள் என்று அந்த கால இலங்கையின் அழகான இடங்களை இந்த படத்தில் நாம் கண்டு ரசிக்கலாம். அதோடு கண்டி புத்தர் கோயிலும் மிக பிரபலமான கண்டி ரந்தோலி பெரஹரவின் ஊர்வலமும் இந்த படத்தில் காட்டப்படும். படம் தொடங்கும் போது நடிகர் திலகம் பைலட்டாக வந்து விமானத்தில் ஏற்பட்ட பிரச்சனையை சமாளித்து பாதுகாப்பாக பயணிகளை கொண்டு வந்து சேர்ப்பார். அதற்கு பிறகுதான் எழுத்தே போடுவார்கள். பைலட் உடையில் சிவாஜி கம்பீரமாக இருப்பார். படத்தில் மெல்லிசை மன்னர் இசையில் அருமையான பாடல்கள். டி எம் சவுந்தரராஜனும் வாணி ஜெயராமும் பாடிய இலங்கையின் இளங்குயில் பாட்டு அப்போது சூப்பர் டூப்பர் ஹிட்டான பாடல்.
நாடென்ன மொழி என்ன, உள்ளங்கள் உறவாட.
இலங்கை வானொலியில் தொடர்ந்து பல காலம் ஒளிபரப்பப்பட்ட பாடல் இது. Who is the black sheep, அது யார் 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 என்று டி எம் எஸ் பாடிய பாட்டைத்தான் இசை ரசிகர்கள் மறக்க முடியுமா? முருகனிடும் திருநாமம் முழங்குமிடம் கதிர்காமம் பாட்டு டி எம் எஸ் குரலில் அச்சு அசல் கதிர்காம கந்தபக்தி ரசம். பெரும்பாலானவர்களுக்கு தெரியாத ஒரு விஷயம், இந்த படம் சிங்கள மொழியிலும் மொழிமாற்றம் செய்யப்பட்டு வெளியானது. இந்த படம் வெளிவந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் நடிகர் திலகம் நடித்து வெளிவந்த மற்ற படங்கள் அந்தமான் காதலி, தியாகம், என்னை போல் ஒருவன், ஜஸ்டிஸ் கோபிநாத், புண்ணியபூமி. இவற்றில் புண்ணியபூமி மட்டும் சுமாரான படம். அந்தமான் காதலி, தியாகம், பைலட் பிரேம்நாத் ஆகிய மூன்றும் பெரிய வெற்றி படங்கள். ஒரே ஆண்டில் மூன்று மாபெரும் வெற்றி படங்கள் கொடுத்திருக்கிறார் சிவாஜி கணேசன். பைலட் பிரேம்நாத் தயாரிப்பாளர்களில் ஒருவரான எம் எம் சலீம் என்பவரின் தந்தையான முகமது மீரான் என்பவர்தான் சென்னை ஜெமினி மேம்பாலத்தை வடிவமைத்து கட்டிய பொறியாளர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் வெளியான இந்த படத்தை T M Menon, Cine India Productions, Salim ஆகியோர் தயாரித்தனர். எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைத்துள்ளார். சிவாஜி கணேசன் இலங்கை சென்றபோது அவரை நேரில் கண்டதும் அங்குள்ள தமிழர்கள் தம் கண்களையே நம்ப முடியாமல் தவித்தனர். சிங்கள நாயகி மாலினி சிவாஜியின் காதலியாக நடித்தார். படம் வரலாறு காணாத வெற்றி பெற்றது. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் சினிமா துறையில் செய்யாத சாதனைகளே இல்லை என்று சொல்லலாம். உலக சினிமா கலைஞர்களால் வியந்து பார்க்கப்பட்ட நடிகர் தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன். சொந்த மாநிலத்தில் ஒரு படம் ஒரு வருடத்திற்கு மேல் ஓடுவது என்பது அப்போதைய சாதனைதான். ஆனால் நடிகர் திலகம் சிவாஜியின் படம் அண்டை நாட்டில் ஆயிரம் நாட்கள் வெள்ளித்திரை கண்டிருக்கின்றது. எழுபதுகளின் இறுதியில் இந்தியா மற்றும் இலங்கை தயாரிப்பு நிறுவனம் சேர்ந்து ஒரு படம் பண்ணுவதாக திட்டமிட்டு இருக்கின்றது. இந்திய சினிமா நடிகர்களிலேயே இலங்கை மக்களுக்கு நெருக்கமானவர் என்றால் அது சிவாஜி கணேசன் தான். அதனால் அவரை இந்த படத்தில் தேர்ந்தெடுத்து இருக்கிறார்கள். மெழுகு பொம்மை என்னும் நாடக கதையை தழுவி இந்த படம் எடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு பைலட் பிரேம்நாத் என்னும் பெயரிடப்பட்ட இந்த படம் தீபாவளி வெளியீடாக வெளியானது. இலங்கையில் ரிலீஸ் ஆவதால் சிங்கள மக்களையும் திருப்திப்படுத்தும் விதமாக அப்போது இலங்கையில் பிரபல ஹீரோயினாக இருந்த மாலினி பொன்சேகா இந்த படத்தில் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு ஜோடியாக நடித்தார். இந்தியா மற்றும் இலங்கை மக்களை கவர்ந்த இந்த படம் இந்தியாவில் நூறு நாட்களை கடந்து ஓடியது. இலங்கையில் இந்த படம் ஆயிரம் நாட்கள் தாண்டி சாதனை படைத்தது. அதாவது கிட்டத்தட்ட மூன்று வருடம் இலங்கை நாட்டில் ஓடிய ஒரே இந்திய திரைப்படம் பைலட் பிரேம்நாத் மட்டும்தான். இந்த சாதனை வேறு எந்த படங்களும் இதுவரை முறியடிக்கப்படவில்லை. பைலட் பிரேம்நாத் திரைப்படம் இந்தியாவில் நூத்தி இரண்டு நாட்களும் இலங்கையில் இருநூத்தி இருபத்தி இரண்டு நாட்களும் ஷிப்டிங் முறையில் ஆயிரத்தி எண்பது நாட்களுக்கு மேல் ஓடிய இமாலய வெற்றி காவியம்.
இலங்கையில் நூறு நாட்களை கடந்த அரங்குகள்: கொழும்பு கேபிட்டல் திரையரங்கில் நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களும், கொழும்பு ராஜேஸ்வரா திரையரங்கில் நூத்தி எழுபத்தி ஆறு நாட்களும், யாழ்ப்பாணம் வின்சர் திரையரங்கில் இருநூத்தி இருபத்தி இரண்டு நாட்களும், வெள்ளவத்தை சவோய் திரையரங்கில் நூத்தி எண்பத்தி ஒன்பது நாட்களும், திரிகோணமலை லட்சுமி திரையரங்கில் நூத்தி ஐந்து நாட்களும், மாத்தளை சென்ட்ரல் திரையரங்கில் நூத்தி ஒரு நாட்களும் ஓடி சாதனை புரிந்த படம் பைலட் பிரேம்நாத்.